Anna DMK எப்பொழுதும் மக்களை நம்பி இருக்கின்றது, உழைப்பை நம்பி இருக்கிறது. எப்பொழுதும் எங்களை நீங்கள் வீழ்த்த முடியாது. எவ்வளவு முயற்சி செய்தீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எவ்வளவு இடையூறு கொடுத்தீர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கும் போது சட்டமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த மைக்கை துண்டித்தீர்கள், அவர் மீது செருப்பை விசிறி எறிந்தீர்கள். அப்பொழுது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சட்டமன்றத்திலே குரல் கொடுத்தார். மீண்டும் இந்த எம்ஜி ராமச்சந்திரன் மக்கள் ஆதரவோடு முதலமைச்சராக நுழைவேன் என்று சபதமேற்றார். அந்த சபதத்தின்படி சட்டமன்றத்திலே பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று சட்டமன்றத்திலே முதலமைச்சராக அமர்ந்தார். அதே போல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது நானும் சேவல் சின்னத்திலே வெற்றி பெற்று அம்மா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது அவரோட பணியாற்றக்கூடிய சூழ்நிலை எம்எல்ஏவாக இருந்தேன். அப்பொழுது சட்டமன்றத்திலே திமுக கட்சி சேர்ந்தவர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அம்மாவை கடுமையாக தாக்கினார்கள். அவர் தலைமுடியை பிடித்து இழுத்தார்கள், சேலையை பிடித்து இழுத்தார்கள். அப்பொழுது அம்மா அவர்கள் கர்ச்சித்தார்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எப்படி சட்டமன்றத்திலே சபதம் எடுத்தாரோ அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை தாக்கிய இந்த சட்டமன்றத்திலே மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று பெரும்பான்மை இடங்களிலே நான் வெற்றி பெற்று மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்திலே நுழைவேன் என்று சொன்னார்கள். அதே போல மக்களுடைய ஆதரவை பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக நுழைந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. ஆக ஒரு கட்சியுடைய தலைவர்கள் கட்சி ஆரம்பிக்கின்ற பொழுது எவ்வளவு இன்னலுக்கும் இடர்பாட்டுகளுக்கும் இந்த திமுக விளைவித்தது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்பொழுது மட்டுமில்ல, பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கும் இடையூறு செய்தார்கள். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் புரட்சி தலைவி மறைவுக்கு பிறகு இந்த கட்சிக்கு தலைமை தாங்கி நடத்துகின்ற பொழுதும் இடையூறு செய்தார்கள். அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் தாக்கு பிடித்து அவ்வளவு இடர்பாடில் தூள் தூளாக நொறுக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் என்ன என்ற மாபெரும் கட்சி, தமிழகத்திலே அதிக ஆண்டு ஆண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. அப்படி எங்களை எண்ணிக்கொள்ளுங்கள். 7 மாதம் திராவிட முன்னேற்ற ஆயுள் காலம் 7 மாதம் தான் இருக்குது. 7 மாதத்துக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும், சட்டத்தின் ஆட்சியாக இருக்கும்.